Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 13ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். விதுரன் தனது பார்வையை ஸ்ரீயை நோக்கி திருப்ப அவனது பார்வை தன்னை நோக்கி திரும்புவதை உணர்ந்த ஸ்ரீ தனது தவறை உணர்ந்து இருந்தாலும் அவளால் அதை ஒத்துக்கொள்ள முடியாத மனநிலையில் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவளது பார்வையிலேயே அவள் மனநிலை புரிந்தவன் தனது தங்கையை அருகில் அழைத்தான். அவன் அழைத்தவுடன் அருகில் சென்று அவனை அணைத்து கொண்டவளுக்கு ஒரு வருடத்தின் பின் தனது அண்ணனை மீண்டும் அணைத்த மகிழ்வில் கண்கள் கலங்கி முகம் புன்னகையில் பிரகாசித்தது. அவளை தன் அருகில் சோபாவில் அமர வைத்த விதுரன் அவளது மனதில் இருப்பதை முதலில் அறிந்து அதன் பின் மதுவை பற்றி கூறலாம் என நினைத்து, ஏன் ஸ்ரீ, அக்கா மதுவை திட்டும்போது அமைதியாக இருந்தாய், உனக்குத்தான் அப்படி அமைதியாக இருக்க பிடிக்காதே. அப்படி இருக்கும்போது மதுவை காலையில் பேசும் போதும் சரி, இப்போது பேசும்போதும் உன்னோட அமைதிக்கு காரணம் என்ன என பொறுமையாக கேட்க அவளும் தன் மனதில் உள்ளதை கூற ஆரம்பித்தாள். அண்ணா, நான் உனக்கு ஒரு நல்ல அன்பான அமைதியான பொண்ணை நல்லா பார்த்துக்க கூடிய பொண்ணாக திருமணம் செய்து வைத்தால் நீ காலப்போக்கில் மனம் மாறி அந்த பொண்ணோட சந்தோஷமா வாழ்வாய் என்று நான் இருந்தேன். பணத்துக்கு ஆசைப்படாமலும் இருக்க வேண்டும், அன்பை மட்டும் கொடுக்கக்கூடிய நல்ல பெண்ணாகவும் இருக்க வேண்டும் என்று தேடிக்கொண்டு இருக்க இந்த கலைவாணி அக்கா மதுவை பற்றி சொல்லி இப்படி அவசர அவசரமாக ஒரு வாரத்தில் திருமணத்தை முடித்து விட்டார். திருமணம் நடக்கும் வரை அந்த பெண்ணை படத்தில் கூட காட்டவில்லை. அவளுக்கு பெயர் மதுவந்தி, வயது 24, 12வது படிச்சிருக்கிறாள். இது மட்டும்தான் சொன்னார். வேறு எதுவும் மது பற்றி எங்களுக்கு சொல்லவில்லை. அதனால்தான் அக்கா தன் சார்பாக தன்னை போல் ஒருவரைத்தான் அழைத்து வந்து இருப்பாள் என எனக்கு மதுவை பிடிக்கவில்லை. அதே நேரம் அக்காவின் கோபம் கூட நடிப்பாகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். அதுதான் அவர் இப்படி நடித்து தனக்கு மதுவை பிடிக்காத மாதிரி காட்டிவிட்டு அவள் மூலம் ஏதோ செய்ய போகிறாள் என்றுதான் அதில் நான் தலையிடவில்லை என்று தன் மனதில் இருந்த அனைத்தையும் கூறியபடி அண்ணனின் முகத்தை பார்த்தாள். அவள் கூறியதை கேட்டவனுக்கு தன் தங்கையை நினைத்து பெருமையாக இருந்தது. அவளை நான் தான் இன்னும் சின்ன பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவள் வளர்ந்து விட்டாள். அதே நேரம் அவள் கலைவாணியை பற்றி நன்கு புரிந்து வைத்திருக்கிறாள் என்பதை அவளின் பேச்சிலேயே கண்டுபிடித்து தனக்குள்ளே சிரித்து கொண்டவன் தனது தங்கையின் தலையை வாஞ்சையாக வருடிவிட்டபடி பேச ஆரம்பித்தான். இதுவரை இவர்கள் பேசுவதை அமைதியாக பார்த்தபடி இருந்த மதியழகன் கண்கள் கலங்க அங்கிருந்து மெதுவாக நடந்து வெளியே சென்றார்.
அவருக்கு அப்போது தனிமை தேவைப்பட்டது. அவரால் நடப்பது எதையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுவும் ஆசையாசையாக வளர்த்த மூத்த மகளின் குணமும் செயலும் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. அத்துடன் அவள் விதுரனுக்கு செய்தவை மற்றும் இப்போது செய்பவற்றையும் அறிந்து கொண்டவருக்கோ தான் தான் தனது வளர்ப்பில் தவறு செய்து விட்டதாக, ஒரே ஒரு ஆண் பிள்ளையை மட்டும் சிறு வயதிலேயே தனியே விட்டுவிட்டதால் தான் அவன் தங்களை வெறுத்து விட்டதாக மனம் குறுகுறுத்தபடி இருந்தது. அவர் வெளியேறுவதை கவனிக்காத இருவரும் தங்களது உலகில் ஒரு வருட இடைவெளியின் பின் ஆனந்தமாக பேசியவாறு இருப்பதை பார்த்த ஸ்ரீயின் கணவன் சஞ்சீவ் சிறு சிரிப்புடன் அவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தான். ஸ்ரீ என்ன செய்தாலும் அவளிடம் மட்டும் விதுரன் அமைதியாக பேசுவதை அவனும் திருமணம் ஆனதிலிருந்து பார்க்கிறான் தானே. அத்துடன் அவனை பற்றி ஸ்ரீ கூறியிருக்கிறாள். அவள் கூறியதை கேட்டவனுக்கு ஆச்சரியம்தான். இப்போது வரை விதுரனை நினைத்து அவன் வெளியில் எப்படி என்று அவனுக்கு தெரிந்ததாலேயே அந்த ஆச்சரியம் இவனுக்கு ஒவ்வொரு முறை ஸ்ரீயுடன் அவனது உரையாடல்களை பார்க்கும் போதும் மாறாத ஒன்றாக போய்விட்டது. அந்த அளவு கனிவும் பாசமும் அவனிடம் ஸ்ரீயிடம் பேசும்போது மட்டும்தான் இருக்கும். ஸ்ரீமா, அக்காவை பத்தி இந்த அளவு புரிஞ்ச நீ அவள் தன்னை போல ஒருத்தியை கொண்டு வருவாள் என்று எப்படி நினைத்தாய்? அவளை மாதிரி ஒரு பெண் என்றால் எப்படி அவள் நினைத்தது எல்லாம் நடக்க முடியும்? அந்த பெண் எப்படி அவளுக்கு உதவி செய்வாள்? அதனால் அவள் எப்பவுமே தனக்கு அடங்கி போகக்கூடிய சுபாவம் உள்ள ஒரு பெண்ணை தான் தெரிவு செய்வாள் என ஏன் யோசிக்கவில்லை என பொறுமையாக கேட்க, அவன் கேள்வி புரிந்தவள் அவனை அதிர்ச்சியாக நிமிர்ந்து பார்த்தாள். அவளது அதிர்ச்சியே அவள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கவில்லை என அவனுக்கு உணர்த்த மென்மையாக சிரித்தவன் தொடர்ந்து அவளை பார்த்து, அவள் எந்த அளவு ஸ்டேட்டஸ் பார்ப்பாள் என்று தெரிந்த உனக்கு அவள் மிடில் கிளாஸ் பெண்ணை தேர்வு செய்த போதே இது புரிந்து இருக்க வேணுமே என்று கேட்க, அப்பொழுதுதான் ஸ்ரீயும் இதை எப்படி யோசிக்காமல் விட்டோம் என யோசித்தபடி தனது அண்ணனை பாவமாக பார்த்து, நான் அப்போ தப்பு பண்ணிட்டேனா அண்ணா? அண்ணா கோவிச்சிருப்பாங்களா? நான் பேசினா பேசுவாங்களா? அவங்க நல்லவங்களா? உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? அவங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருக்குமா? என்ன தப்பான பொண்ணா அக்கா போல என்று நினைச்சிருப்பாங்களா? அவங்கக்கிட்ட நான் இப்பவே போய் சாரி கேட்கவா என்று பாவமாக ஆரம்பித்து படபடவென கேட்டாள். அவளது படபட பேச்சை அமைதியாக கேட்ட விதுரன், அவள் உன்னோட பேசுறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்று கூற ஸ்ரீயின் முகம் கவலையில் வாடியது. ஏன் நான் மன்னிப்பு கேட்டா கூட பேச மாட்டாங்களா என்று கவலையுடன் மெதுவாக கேட்டாள். அவளுக்கு உன்மேல் கோபம் எல்லாம் இருக்காது, பயம்தான் இருக்கும் என ஸ்ரீ சரியாக கூறினார்.
பயமா? ஏன், நான் என்ன செய்தேன்? அந்த கலைவாணி அக்கா தானே அவங்கள சத்தம் போட்டு திட்டி அவமானப்படுத்தினா. நான் ஒன்றும் அவங்கள சத்தம் போடவில்லையே என்று கேட்டாள். அவளுக்கு பணக்காரங்க என்றாலே பயம். அப்படிப்பட்டவளுக்கு இந்த கலைவாணி அக்கா அக்ரிமெண்ட் மாத்தி வச்சு அவளுக்கு தெரியாம சைன் வாங்கின கோபத்துல அவளை அந்த அக்ரிமெண்ட் படி என்று கொடுத்த பின் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதில் இருந்ததை எல்லாம் படித்தவள் இப்ப பயத்தில் தான் இருப்பாள். அப்படி இருக்க நீதான் அவளுடன் பேசியதற்காக மித்துவுடன் சண்டை போட்டாயே, அப்போ அவளை உனக்கு பிடிக்கவில்லை என்ற முடிவில் உன்னை கண்டாலே பயப்பட ஆரம்பிச்சிருவாள். நீ அவளை உன் வழிக்கு கொண்டு வர கொஞ்சம் கஷ்டப்படணும். பிறகு அவள் உன்னோட நல்லா பழக ஆரம்பித்து விடுவாள். ஆனா அவ ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டு விட்டாள். அவளை நீ விளையாட்டுக்கு திட்டினா கூட அவளால தாங்க முடியாது. அந்த அளவு வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தில் இருந்த ஒருத்தி அவள் என்று கூறினான். அவன் கூறுவது எல்லாம் பொறுமையாக கேட்டவள், அதெல்லாம் சரி, இவ்வளவு டீப்பா அண்ணிய பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? திருமணத்துக்கு முதல்ல உங்களுக்கு அண்ணி பழக்கமா என்று கேட்டு விதுரனை பார்த்து சிரித்தவாறு கண் சிமிட்டினாள். அவள் தலையில் வலிக்காமல் கொட்டி வாழு வாழு என்று கூறி சிரித்தவன், திருமணத்துக்கு முதல்லே எனக்கு மதுவை தெரியும். ஆனால் அவளை பற்றி ஏன் அவள் பெயர் கூட தெரியாது. ஆனால் அவளது குணத்தை பார்த்துள்ளேன். அவளுக்கு என்னை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனக்கு திருமணம் செய்யும் பெண் யாரென்று தெரியாததால் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியில் என் திருமணத்தில் மணப்பெண்ணை படம் எடுத்து அந்த பெண் பற்றிய டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தேன். அவர்கள்தான் அவளை பற்றி கூறினார்கள் என அவளது வீட்டை பற்றியும் அவளுக்கே தெரியாமல் இந்த திருமணத்தை செய்தது பற்றியும் கூற அவள் மீது இரக்கம் வந்தது. இதையெல்லாம் நினைத்து பார்த்த ஸ்ரீ மதுவிடம் இன்றே பேசினால் சரிவராது என தோன்ற அவளிடம் சஞ்சனாவை விளையாட அனுப்பினாள். சஞ்சனா சென்று மதுவை விளையாட அழைக்க மது ஸ்ரீயை பார்த்து பயந்து கொண்டு என்ன சொல்வதென்று தெரியாமல் முழித்தாள். அவள்தான் இருக்கும் வரை இப்படித்தான் முழிப்பாள் என்று நினைத்த ஸ்ரீ எழுந்து தனது அறைக்கு சென்றாள். அவளது தலை மறைந்த பின் தான் சஞ்சனாவுடன் பேச ஆரம்பித்தாள். அதன் பின் சிறிது நேரத்திலேயே சுற்றம் மறந்து மழலை உலகத்தில் சஞ்சனாவுடன் சேர்ந்து மதுவும் மகிழ்வாக விளையாடி நேரத்தை போக்கிக் கொண்டிருந்தார். இரவு உண்ண ஸ்ரீ சஞ்சனாவை அழைத்தபடி வருவதை பார்த்த மது, சஞ்சுக்குட்டி அத்தை நாளைக்கு விளையாட வர, இப்ப நீங்க போங்க என்று கூறிவிட்டு சிட்டாக பறந்து தனது அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திவிட்டு அதன் மீதே மூச்சு வாங்க நின்றாள்.
இரவு உணவை அவளது அறைக்கே சாந்தி அக்கா மூலம் விதுரன் அனுப்பி காலையில் மற்ற விஷயங்களை பேசலாம், இப்போது சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்கு என்று தகவலும் அனுப்பியிருக்க மதியமும் சரியாக உண்ணாமல் சஞ்சனாவுடன் நிறைய நேரம் விளையாடியது. நல்ல பசி எடுக்கவே நிம்மதியாக அந்த உணவை சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றவளுக்கு உறக்கம் வருவேனா என்று போக்கு காட்டி நீண்ட நேரத்தின் பின் ஒருவாறு தூங்கி போனாள்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.